1500 வாக்கில் உலகம் உருண்டைன்னு சொல்கிற ப்ரூவ் பண்ணுற காலமும் லத்தீன் அமெரிக்கா, அமெரிக்கா போன்ற நாடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டுகளாக சொல்லப்படுற அந்த ஆண்டுகளும் எங்களுடைய அழிவுக்கான காரணங்களை அவர் முன்வைக்கிறார். முதல்ல இருந்து என்னன்னா, ஆனந்த் கெல்டுமே தான் சொல்லுவார், ஒரு நாட்டில் எந்த வகையான பேரழிவுகள் வந்தாலும், அது சுனாமியாக இருக்கட்டும், அது நகரமயமாக்கலாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் திட்டமாக இருக்கட்டும், ஒரு புயலாக இருக்கட்டும், வெள்ளமாக இருக்கட்டும், அது அந்த நாட்டினுடைய கடகோடி மனிதனுடைய தலையில் தான் அதனுடைய பாதிப்பு இருக்கும். அதே தான் நான் அந்த புத்தகம் படிக்கும் போதெல்லாம் அது உணர்ந்துக்கிட்டே இருந்தேன். என்னால் சில புத்தகங்கள் வரிகள் மேலே படிக்கவே முடியாத அளவுக்கெல்லாம் ரொம்ப கொடூரமான வாழ்க்கையை அவர்கள் வந்து கடைபிடிச்சிருக்கிறாங்க. இதில் என்னன்னா, அவர் வந்து சொல்றாரு, உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு எங்களை ஐரோப்பிய நாடுகளில் வெயில் காலத்தில் ஒரு தேவைதான் வந்து அனைத்துக்கும் தாயின்னு சொல்றார் மார்க்ஸ். ஒரு தேவையின் அடிப்படையில் ஒரு வெயில் காலத்தில் வந்து கறி வந்து கெட்டு போயிடுது. அப்போ கறி கெட்டு போற கறிகளை வந்து பதப்படுத்துவதற்கு, தொடர்ந்து அதை வைத்து உணவு உண்ணுவதற்கு ஐரோப்பியர்களுக்கு மிளகும் ஏலக்காய் போன்ற வாசனை திரவியங்கள் தேவைப்படுது. அது வந்து இந்தியா போன்ற நாடுகள்லேருந்து வர்றதா அவங்க கேள்விப்பட்டிருக்காங்களே தவிர நேரடியாக அவங்க தொடர்புல இல்லை, வாணிபர் மூலமாக தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் விலையேற்றம் வரும்போது அதை கண்டுபிடிக்கிறதுக்காக அதை நாமளே நேரடியாக போயிட்டு நாம் அதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்தோலிக்க சர்ச்சுகளும் சர்ச்சுகளை கொண்ட போப்பாண்டவர் உள்ளிட்ட அந்த ஸ்பெயின், போர்ச்சுகல், டச்சு போன்ற நாடுகள் வந்து உலகம் முழுக்க இந்த இந்தியாவை தேடி இதை போன்ற வாசனை திரவியங்களை தேடி போறாங்க. அதில் இந்தியான்ற நாடு வந்து வெறும் தங்க மலைகளாகவும் வெள்ளி மலைகளாகவும் இருக்கிறதா ஒரு கற்பிதம் ஐரோப்பியர்களாக இருந்துகிட்டு இருக்கு. அவங்க அதுக்கு பிறகுதான் போயிட்டு கொலம்பஸ் போயிட்டு கண்டுபிடிக்கிறாரு. அது வந்து வேற ஒன்றா இருக்கு. அப்புறம் அதுக்கு பிறகு போயிட்டு அவங்க லத்தீன் அமெரிக்கா போயிடுறாங்க. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்படி வந்த இவர்கள் எங்களுக்கு வந்து வெறும் எங்க செல்வங்களை மட்டும் கொள்ளையடிக்கல, வந்த அத்தனை பேருமே நோய்களையும் கொடுத்தாங்க எங்களுக்கு. காலரா, நீங்க நம்மளுடைய இது இந்த நம்ம இந்திய வெள்ளை யானையிலே போன்ற ஒரு இதுல கூட பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலிருந்து வந்த இவருக்கு பிறகுதான் நிறைய கொள்ளை நோய்கள் வந்து இந்தியாவை தாக்கியிருக்கு. நான் அதை தான் ஒப்பிட்டு பார்க்குறேன். அங்க லத்தீன் அமெரிக்காவிலையும் இந்த வெள்ளைக்காரர்கள் போய் இறங்கிய பிறகுதான் ஏகப்பட்ட கொள்ளை நோய்களுக்கு லட்சக்கணக்கான மக்கள் செத்து இருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, பிரேசில்ல இறந்து போன அப்ப இருந்த மக்கள் தொகையிலிருந்து நாங்க அந்த மீண்டு வர்றதுக்கு 4 நூற்றாண்டுகள் ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ பேரை வந்து இவங்க வந்து கொன்னு இருக்கிறாங்க. இதை விட என்னன்னா, எங்க நாட்டை யாரும் எவனுமே கண்டுபிடிக்கலன்னு சொல்றாரு. இந்த ஐரோப்பாக்காரன் வந்து இறங்குறதுக்கு முன்னவே நாங்க பெருவுல 1,00,000 பேர் கொண்ட ஒரு படை என்கிட்ட இருந்ததுன்னு சொல்றாரு.
நாங்க நாகரிகமா இருந்தோம்னு சொல்றார். மனிதர்களை மனிதர்களை சுரண்டி வாழாம நாங்க வாழ்ந்துட்டு இருந்தோம்னு சொல்றார். ஆனா இவனுங்க என்ன பண்றானா, ஏகாதிபத்திய அரசு நாங்கள் லத்தீன் அமெரிக்க நாடுகளை நாங்க தான் கண்டுபிடிச்சோம்னு சொல்றாரு. இப்போ இந்த பார்வையை நீங்க மாத்திக்கணும், நாங்க வேற மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதை ஒட்டி அங்க தொடர்ந்து சுரண்டப்படுகிற போது அவர் சொல்றாரு, அங்க இருந்த அரசர்கள் வந்து மூட நம்பிக்கையா இருந்தாங்கன்றதையும் சொல்றாரு. வெள்ளைக்காரர்கள் வந்து கப்பல்ல வந்து இறங்குறத பார்த்துட்டு ஏதோ தூர நாட்டு நம்ம முன்னோர்கள், அதாவது கடவுள் வந்து இறங்குறாரு, கப்பலே முதல் முறையா பாக்குறாங்க. அப்போ முதல் முறையா கப்பலை பாக்குறவங்க கடவுள் தான் வந்து இறங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அதை மாதிரி பயந்து ஓடி போறது. அப்புறம் குதிரையை பார்த்துட்டு இது வந்து பெரிய மானு அப்படின்னு குதிரையை பார்த்து பயந்துருக்கிறாங்க. கத்தி வெட்டுனே தெரியாம கத்தியை தொட்டு பார்த்து அறுத்து கொண்ட மக்களும் இருக்கிறாங்க. இப்படி லட்சக்கணக்கான மனிதர்களை கொன்று குவித்து அவங்களை எல்லாம் நீர்மூலமாக்கி அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட தங்கங்களை வந்து அமெரிக்காவுடைய வெள்ளை பிசாசு மஞ்சள் பிசாசுன்னு ஒரு புக்கு இருக்கு, அந்த புக்கு படிச்சீங்கன்னா தெரியும். இந்த தங்கங்களெல்லாம் கொண்டு போய் எங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றது நம்ம ஒரு யோசனை இருக்கு இந்த புக்கு படிக்கும்போது. நான் மஞ்சள் பிசாசு படிச்சதுனால சொல்றேன், அமெரிக்காவில் 20,000 டன் தங்கம் வந்து ஒரு மலையை குடைஞ்சு உள்ள அமெரிக்க அரசாங்கம் வச்சிருக்கு. அதை வந்து பல வருஷமா திறக்கவே முடியல, யாருக்குமே தெரியாது. இப்ப மகிழன் தோழர் வந்து ஒரு டன் தங்கம் வேணும்னு கேட்கிறாருன்னா அது வந்து நம்ம பணம் மட்டும் நேரடியாக கொடுத்துக்கணும், அவருடைய ட்ராக்ல அவருடைய பேர்ல அதே வந்து மாறிக்கும் அங்கே. இப்ப இந்தியா ஒரு டன் தங்கம் கேட்குறாருன்னா அந்த பொட்டிக்குள்ளே அது உள்ளே இருக்கும், அந்த மலை குகைக்குள்ளே இருக்கும், யாரும் அதை போய் பார்க்கலாம் முடியாது, அவங்க பேர்ல அது மாறிக்கும். அப்போ ஒரு நாள் சந்தேகம் வந்துருச்சு, இவனை தங்கம் வச்சிருக்கிறாங்களா இல்லையான்ற ஒரு பிரச்சனை. அங்க ஒரு பிரச்சனை வரும்போது அந்த குகையை போய் திறந்ததுக்கு பார்த்தா அதுக்கு பூட்டே கிடையாது. ஏன்னா அந்த குகையினுடைய நுழைவாயிலுடைய கதவு 90 டன், அது உள்ள இருக்கிற தங்கம் வந்து 20,000 டன்னுக்கு மேற்பட்ட தங்கம் வந்து இருக்குதுன்னு சொல்றான். அதே மாதிரி பிரான்ஸுக்கு அடியில் 8,000 டன் தங்கங்கள் வந்து ஒரு இடத்த அவங்க அரசாங்க அரசு கருவூலத்தில் பதுக்கி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. இங்கிலாந்துல ஸ்பெயின் வந்து என்ன சொல்றான்னா, ஸ்பெயின் வந்து கொள்ளையடிக்கப்பட்டோம், அது வந்து ஒரு உணவை சாப்பிடும், ஆனா மெல்லும் செரிமானம் ஆகும், ஆனா பாலை வந்து இங்கிலாந்தும் அமெரிக்காவும் தான் குடிச்சு நிறுத்துன்னு சொல்றாரு. ஏன்னா லத்தீன் அமெரிக்க நாடுகளை வந்து ஆண்டது வந்து ஸ்பெயின் தான். ஸ்பெயின் கொள்ளையடித்து கொண்டு வந்த எல்லா பொருட்களையுமே வட்டி கட்டி இருக்கிறாங்க இவங்களுக்கு எல்லாருக்கும். இது போன்ற பல தகவல்களை தொடர்ந்து அவர் பேசிட்டே இருக்காரு. அவர் என்னன்னா ஒவ்வொன்றையும் அவர் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு வந்து பயங்கரமான இந்தியாவுக்கு பொருந்தக்கூடிய வார்த்தைகளை சொல்றார். நாங்கள் சொந்த நாட்டிலே நாங்கள் அகதிகளாக ஆளும் வர்க்கத்தை, எங்க நாட்டில் உள்ள ஆளும் வர்க்கத்தை சார்ந்து நாங்கள் வந்து இடம்பெயர்ந்து கொண்டே இருந்தோம். இப்போ நம்ம சென்னையில் அது நடந்துட்டு இருக்கா இல்லையா?
எல்லா நகரங்களையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொன்றுமே அங்க ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவர் சொல்ற எல்லா விஷயமும் இந்தியாவுக்கும் பொருந்துது. அவர் சொல்றாரு வந்து என்னன்னா, நம்ம ஊர்ல சொல்லுவோம், நம்ம ஒரு கொத்தனார் வந்து வீடு கட்டினா நம்ம அந்த வீட்டுல நம்ம, ஆனா கொத்தனார் வீடு கட்டுவாரான்னா அவர் வீடு இல்லைன்னு சொல்லுவோம். நான் அவர் சொல்றாரு, கோகோ மரத்தின் அடியில் அமர்ந்து கொண்டிருப்பவனுக்கு ஒரு சாக்லேட்டு தான் வாங்க முடியாது, ஏன்னா அந்த விலை எங்க ஊர்ல அப்படின்னு சொல்றாரு. கோகோ மரம் தான் உலகம் முழுக்க சாக்லேட்டுகளை தயாரிக்கிற பயன்படுத்துற ஒரு பொருள். அதே மாதிரி அந்த சுரங்கங்கள்ல வேலை செய்யற எல்லாருமே 5 வருஷத்துக்கு மேல உயிர் வாழ்ந்ததே இல்லை, 6 வருஷத்துக்கு மேல உயிர் வாழ்ந்தது இல்லை. அதனுடைய நச்சு என்னன்னா, இப்போ நான் நெய்வேலி போயிருந்தேன். நெய்வேலி போயிருந்தா அங்கிருந்து மண் வெட்டி மேலே போட்டிருந்தாங்க. ஏன் அந்த மண்ணில் வெட்டி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்டேன். இது வந்து ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு புல்லு கூட முளைக்கவே இல்லை. நான் கேட்டேன், என்ன இது இப்போ புல்லே முளைக்க 10 வருஷம் ஆகுது புல்லு முளைக்கலன்னு கேட்டால், அது அடி ஆழத்துலேருந்து வர ஒரு மண்ணில் எந்த விதமான விதைகளும் இருக்காது, அதில் எந்த ஒரு உயிரும் ஒரு தாவரம் கூட முளைக்காது. அது வந்து ஒரு கெமிக்கல் தொடர். அது அதை பதப்படுத்தி மண் உயிர் வாழணும்னா அது பல வருஷம் ஆகுமா. அதில் வந்து ஒரு அந்த மண்ணில் வந்து ஒரு புல்லு முளைக்கணும்னா. அப்போ லத்தீன் அமெரிக்கா முழுக்கவே இப்படிதான் இருக்குதுன்னு சொல்றாரு அவர். நம்ம நெய்வேலியா பார்க்கறப்ப இந்தியா அதெல்லாம் எதிர்நோக்க போகுது. இப்போ ஹைட்ரோ கார்பன் திட்டம் எல்லாமே நம்ம வந்து கம்முன்னு இருக்கிறோம்னா, இந்த புத்தகம் ஏன் நம்ம எல்லாருமே படிக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம வந்து சாதாரணமாக ஹேண்டில் பண்றோம், இது வந்து நமக்கு வரல அப்படின்னு நினைக்கிறோம். தண்டகாரணத்துல போராடுற தோழர்களை வந்து நம்ம ஏதோ தீவிரவாதிகளா இவங்க கட்டமைக்கிறாங்கல்ல, இது எல்லாமே லத்தீன் அமெரிக்காவில் கட்டமைச்சிருக்கிறாங்க. எல்லாருமே தீவிரவாதிகளாகவும் சதிக்காரர்களாகவும் கொன்று குவிச்சிருக்கிறாங்க. லட்ச லட்சமா கோடி கோடியா மக்களை கொன்னு இருக்கிறாங்க, அடிமைகளா வேற நாடுகளுக்கு ஏற்றி இருக்கிறாங்க. இப்போ அதை தான் இப்போ இந்தியா வந்து எதிர்கொள்ள போகுது. அதனால தான் அந்த புத்தகம் வந்து நம்ம எனக்கு பிடித்த புத்தகமா நான் சொல்றேன். அவர் வந்து நிறைய மேற்கோள் காட்டுறாரு. என்னன்னா, ஒவ்வொரு காலத்திலையும் வந்து ஒவ்வொரு பொருள் வந்து அங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. முதல்ல அவர் ஒரு படிநிலையா முதல்ல தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் வந்தவங்க. ஒரு காலத்துல முதல்ல வெள்ளி ஃபேமஸா இருக்குது, தங்கத்தை விட விலை அதிகமா இருக்கு. திடீர்னு தங்கம் வெள்ளி தங்கம் ஃபேமஸ் ஆகுது. தங்கம் விலை அதிகமான உடனே தங்கத்துக்கு தேடி இது பண்றாங்க. இது சுரண்டி முடிச்ச உடனே அடுத்தது வந்து பெட்ரோலுக்கு வராங்க. பெட்ரோல் சுரண்டி முடிச்ச உடனே கரும்புக்கு போறாங்க. கரும்பு சுரண்டி முடிச்ச உடனே வாழைப்பழத்துக்கு வந்து இது பண்றாங்க. அவர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒற்றைத்தன்மை உள்ள ஒரே பயிரை வந்து ஒரு நிலத்துல பயிரிடுகிற போது அந்த நிலம் மலட்டுத்தன்மை அடைகிறதுன்னு சொல்றாரு. அப்போ நம்ம கரும்பு வந்து நம்ம ஊர்லயே நம்ம கண் கூட பாக்குறோம். 10 வருஷத்துக்கு முன்ன எல்லாருமே கரும்பு போட்ட எல்லாருமே அதனுடைய எல்லா மூன்றாம் தரமான சர்க்கரை மட்டும் தான் நாம் அனுபவிச்சுன்னு இருப்போம். முதல் தரம் இரண்டாம் தரம்லாம் வேற ஒரு நாட்டுக்கு நம்ம நாட்டில் உற்பத்தி செய்துட்டு இருக்கிறோம். ஆனா மக்கள் தொகை குறைவா இருக்கிற நாடுகள்ல அதை செய்யலாம். ஆனா மக்கள் தொகை உணவு பற்றாக்குறையா 80% பேர் தவிச்சிட்டு இருக்கிற ஒரு நாட்டுல பணப்பயிர்ன்றது வந்து எவ்வளவு பெரிய நிலத்தை, எவ்வளவு பெரிய சுரண்டல், இது யாருக்காகவும் நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம். அப்பதான் அரிசி விலை எல்லா விலையுமே ஏறுதுன்னு சொல்றாரு. உனக்கு தேவையானதை ஒரு ஊர் என்றால் அந்த ஊருடைய நிலம் அந்த ஊருடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும். ஆனா ஒரு நாடு தொடர்ந்து வெளிநாடுகளுக்கு உற்பத்தி செய்யற ஒரு நாடா நாங்க லத்தீன் அமெரிக்கா இருந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்றாரு. கரும்பு சாகுபடி வந்துதான் முதல் முறையா கொலம்பஸ் தான் வந்து கரும்பு கொண்டு வந்து அங்க நடுறாரு, அவர் பதிவு பண்றாரு. கொண்டு வந்து நட்ட பிறகு அது எல்லாரும் பிரேசில் காடு எல்லாத்துக்குமே கொண்டு போய் சேர்க்கறாங்க. அது வந்து பெரிய பிசினஸா மாறுது, உலகமே செழிக்க போகுதுன்னு நம்புறாங்க எல்லாரும். நம்ம ஊர்ல கரும்பு தோட்டம் வச்சுட்டு பெரிய பெரிய ஆலைகள் கண்ணாவல் அது மாதிரி ஒரு செழிப்பா இருந்தவங்க எல்லாரும் கரும்பு தோட்டங்களை 20,000க்கும் மேற்பட்ட கரும்பு தோட்டங்களை மக்களே வந்து எரிக்கிறாங்க. ஏன்னா கரும்பு கொண்டு அதை நட்டு விட்டு அங்க வந்து ஒரு எந்த உணவு தயாரிக்கிற உணவுக்கு தான் பசி எடுத்தா சாப்பிடுகிற எந்த ஒரு உணவுமே அங்க இல்லை. அப்படின்னும் போது வெறும் கரும்பை மட்டுமே வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அதுக்கு கூலி கிடையாது, வேலை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வேலை கிடைக்குது. தொடர்ந்து அதே பயிர் வெட்டி விட்டா மறுபடியும் மறுபடியும் வளர்ந்துன்னு இருக்கு. நிலம் வந்து விவசாயம் வந்து மண்ணு கெட்டு போச்சு, தொடர்ந்து ஒரே பயிர் இது மூலம். அப்போ நாங்கள் அந்த மண்ணில் வாழ முடியாத மனிதர்களாக நாங்கள் மாறிட்டோம். இதை வந்து ஏகாதிபத்தியம் அமெரிக்கா தான் ஐரோப்பிய நாடுகள், இந்த வல்லரசு நாடுகள் என்ற நாடுகளுடைய ஏகபோக யாரோ ஒரு மனிதனுடைய சுயபோக அந்த நிறுவனங்களுக்கு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்போ எங்களுக்கான வாழ்க்கை நாங்கள் வாழலை அப்படின்னு. அப்போ நமக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ அமெரிக்கா வந்து இப்போ எல்லாரும் கரும்பு சொல்றோம், அப்போ வந்து அதையும் சொல்றாரு அவர் வந்து திடீர்னு யாராவது கூட கேள்வி கேட்டுருக்கலாம். அப்படின்னா கியூபா வந்து உலகின் சர்க்கரை கிண்ணம்னு சொல்றோமே, இப்போ கியூபா வந்து பிடல் காஸ்ட்ரோக்கு ஒன்றும் தெரியாதா, அவர் ஏன் வந்து அங்கே சர்க்கரையை வந்து உற்பத்தி பண்றாங்க அப்படின்றதுக்கு அவர் அதுக்கும் பதில் சொல்றாரு. என்னன்னா, புரட்சி நடக்கும்போது கியூபால ஏதோ ஒரு கம்பெனிக்கு ஒரு பொருள் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா ஃபோன் பண்ணா அமெரிக்கால இருந்தா ஃப்ளைட்ல வந்து இறங்குவாங்களாம். ஒரு நாளும் கியூபாவை அமெரிக்கா ஆளும்போது இல்லை அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் முழுசா இருக்கும்போது தற்சார்பு உள்ள ஒரு நாடாக கியூபாவை அவர்கள் வைக்கல. அப்படின் போது இவங்க புரட்சி ஏற்பட்ட உடனே எல்லா விதமான பொருளாதார தடைகள் ஏற்பட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா வேற வழியே இல்லாம இருக்கிறத வச்சுக்கிட்டு இந்த புரட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா கரும்பு தோட்டங்களை அழிச்சு கொஞ்சம் நிறைய ஏகப்பட்ட மரக்கன்றுகளை நடுறாங்க, பழங்களை நடுறாங்க, காய்கறிகளை நடுறாங்க. ஆனா மரத்தை நட்டுட்டு அது அதனுடைய விளைச்சலுக்கு 10 வருஷம் 15 வருஷம் காத்திருக்கும் போது அமெரிக்கா போன்ற பெருமுதலாளிகள் போன்ற தொடர்ந்து நச்சரித்தல் மூலமா புரட்சி கைவிட்டுறக்கூடாதுன்றதுக்காக சர்க்கரையை அவங்க பாதுகாக்க வேண்டும், வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்போது சர்க்கரையை கொடுத்து கொடுத்து தான் சைக்கிள் வாங்கியிருக்கிறாங்க, சர்க்கரையை கொடுத்து தான் பெட்ரோல் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ சுமூகமான உறவு இந்த மக்கள் நல்வாழணும்னா வேற வழியே இல்லைன்ற இடத்துல தான் அவங்க வந்து கரும்பு முடிக்கிறாங்க. இது இன்னொன்னு சொல்றாரு, பிடல் காஸ்ட்ரோவுடைய போர் வீரர்கள்ல 3ல 2 பேர் வந்து கரும்பு விவசாய தொழிலாளிகள். கரும்பை நட்டு நஷ்டம் அடைந்து அந்த வாழ்க்கையை வானான்னு தொட்டு விரக்தியில் இருந்த மனிதர்களுடைய கோபத்தை தான் இவர் புரட்சிக்கு பயன்படுத்திக்கிட்டாருன்றதையும் சொல்றாரு. இப்போ என்னன்னா, இப்ப அதே தான் வந்து அதே மாதிரி அவங்க வந்து இங்கிருந்து முதல்ல இங்கிருந்து போகும்போதே சொல்றாரு, இங்கிருந்து ஸ்பெயின்காரங்க போய் இறங்கி பிரேசில்ல போயிட்டு அமேசான் காட்டை பார்த்துட்டு இதுதான் வந்து ஆதாம் ஏவாள் தங்கியிருந்த இடம், இதுதான் ஏடன் கார்டன் வந்து இதுதான். வாழைப்பழத்தை பார்த்துட்டு நாமெல்லாம் ஆப்பிள் நினச்சிட்டு இருந்தோம், இந்த புக்கில் தான் சொல்றாரு, வாழைப்பழத்தை பார்த்துட்டு இதுதான் வந்து விலக்கி வைக்கப்பட்ட பழம் அப்படின்னு இவங்களே ஒரு கட்டுக்கதைகளை வந்து தொடர்ந்து மிஷினரிகள் அவர் சொல்றாரு ஒண்ணு, அந்த துப்பாக்கிகளை கொண்டு எப்படி எங்களை ஒடுக்கினார்களோ அதுக்கு இணையாக பைபிளை கொண்டும் எங்களை ஒடுக்கினார்கள்னு சொல்றாரு. மூளை செலவு செய்யறது, எதை பத்தி யோசிக்க முடியாத மனிதர்களை உருவாக்குறது, மந்தையாடு மாதிரி மனிதர்களை வந்து எதை பத்தியும் கேள்விப்படாத மனிதர்களை தொடர்ந்து அவர்கள் வந்து உருவாக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. இதுல என்னன்னா, சர்ச்சு வந்து அவங்க கொண்டு இங்கிருந்து குவிக்கப்பட்ட பணத்தை அனைத்தையும் கொண்டு போய் உலக நாடுகள் முழுக்க சர்ச்சுகளை கட்டிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. அது என்னன்னா சுரண்டலுடைய அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு இவ்வளவு பணம் வருது, இவ்வளவு தங்கம் வருது. அவர் சொல்றாரு, மண்டையோடே வந்து ஒருத்தவங்க வீட்டுல எல்லாம் வந்து வெள்ளியில தங்கத்துல எல்லாம் இருக்கும். அவன் செத்து போன ஒருத்தன் மண்டையில வந்து பிளேட் ஆப்ரேஷன் பண்ற இடத்துல எல்லாம் வந்து முடி உதிர்ந்த பிறகு சதை எடுத்து பார்க்கும்போது அவன் மண்டை ஓட்டுல தங்கம்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ தொடர்ந்து எங்களுடைய தொடர்ந்து அவர் அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு, இந்த வாழைப்பழத்தையும் அதே மாதிரி அவங்க வந்து நட்டு அதெல்லாம் கொன்று தீர்த்து ஒவ்வொன்றையுமே வியாபாரமா மாத்தி மாத்தி ஒரே வகையான பயிரை செய்யறதுன்றது வந்து அது வந்து மனிதர்கள் வாழ முடியாத, மனிதர்கள் எளிய மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழலை உருவாக்குன்றதையும் பதிவு பண்றாரு. அதோட அவர் என்னன்னா, அவர் சொல்ற ஒரே ஒரு மேற்கோள் மட்டும் சொல்றேன். குடும்ப கட்டுப்பாடை பத்தி பேசிட்டு இருந்தோம். குடும்ப கட்டுப்பாடு என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து இப்போ நம்ம நாட்டில் சொல்லுவாங்கல்ல, நாம வந்து வறுமையை ஒழிப்போம், பிச்சைக்காரர்களை கொன்று விடுவோம் அப்படின்ற ஒரு வாசகத்தை அவர் சொல்றார். இதுதான் வந்து வல்லரசு நாடுகளுடைய கனவு. நாட்டை சுத்திகரிக்கிறதுன்றது வந்து இப்போ சென்னை வந்து சிங்கார சென்னையை மாத்தணும்னா ஒடுக்கப்பட்ட மக்களை, தலித் மக்களை அந்த அப்புறப்படுத்தி விட்டு அதுதான் சிங்கார சென்னைன்னு சொல்ற மாதிரி இதை ஒப்பிட்டு பார்த்துக்கிறோம் நம்ம. அதே தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வறுமையை ஒழிப்போம், பிச்சைக்காரர்களை கொன்று விடுவோம் அப்படின்றது தான் அவங்களுடைய கான்செப்ட். எல்லாமே நமக்குள்ள ரெண்டுமே நம்ம வந்து தொடர்ந்து பேசிக்க முடியுது. நம்ம ஊர்ல நடக்கிற மாதிரியே இருக்கு. ஏன்னா தொடர்ந்து இது வந்து நம்ம எதிர்கொள்ள போகுது. இந்தியாவை மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க எல்லா மக்களும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனையை அவர் வந்து முன் அனுமானத்தின் மூலமா இல்ல, தன்னுடைய வாழ்க்கையை தன் மக்கள் பல நூற்றாண்டு காலம் அனுபவித்த தன்னுடைய துன்பங்களிலிருந்து தன்னுடைய நாடு தன் கூடாக ஒரு மண்டை ஓடு போல் காட்சியளிப்புன்ற சாட்சியத்திலிருந்து இந்த உலக மக்களின் நன்மைக்காக ஒரு சாட்சியாக அந்த புத்தகம் இருக்கிறது. இது தோழர்கள் அனைவரும் படிக்குமாறு கேட்டுக்கொண்டு மகிழ்ச்சி.